பூஷ நட்சத்திரக்காரர்களுக்கு 30/4/2024 முதல் 27/5/2024 வரை செவ்வாயின் காலகட்டமாக இருப்பதால் இது எதிரிகளினால் தொந்தரவுகள் ஏற்பட்டு ஏவல், பில்லி, சூன்யங்கள், மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்பட்டு அந்த குடும்பத்தில் இரத்த சத்துக்கள் குறைந்து இரத்த அணுக்கள் குறைந்து கடுமையான போராட்டத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு துஷ்ட சக்திகள் ஒட்டி கொண்டு அவர்களினுடைய மனநிலையை பாதித்து மெண்டலாவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டத்தில் எந்த வகையிலையும் பாதிப்புகள் இல்லாமல் இருப்பதற்காக வெகு கவனமாக இருக்க வேண்டும். சுப்பிரமணியர், அதாவது முருகனுடைய வழிபாடு செய்து கொண்டால் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தி நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த 28/5/2024 முதல் 25/7/2024 வரை குருவின் காலகட்டமாக உள்ளதால் இது யோகாதிபதியாக இருந்தாலும் செவ்வாயின் வீட்டில் நிற்பதனால் பூமி யோகங்கள் அனைத்தும் கிடைத்தாலும் செவ்வாய் 8ஆம் இடத்தில் மறைந்து நிற்பதனால் பூமி சம்பந்தப்பட்ட வழக்கு பிரச்சனைகள், பாதிப்புகள், அடிதடிகள், சண்டை, வெட்டு, குத்து இது போன்ற சண்டைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எதிர்ப்பு விஷயத்தில் கவனமாக இருந்தால் இவர்களுக்கு பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையிலும் கவனமாக இருப்பது வெகு சிறப்பான காலகட்டமாகும். 25/7/2028 25/7/2025 முதல் 16/8/2024 வரை கேதுவின் காலமாக உள்ள 21 நாட்கள் மட்டுமே நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இதில் தாயாதி, அதாவது பாட்டன் பாட்டிகள், அம்மா வழியின் பாட்டன் பாட்டிகளினால் வரக்கூடிய சொத்துக்கள் கிடைக்கும், அவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஸோ அந்த உறவினர்களுடைய ஆதரவுகளினால் அடிப்படை சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், பொருள்கள், பொன் பொருள் போன்றவை சேர்க்கை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். இந்த காலகட்டங்கள் அதிகபட்சமான நன்மைகளை செய்யும். அதை எந்த விதத்திலையும் பாதிப்புகளை கொடுக்காது. 17/8/2024 முதல் 12/10/2024 வரை புதனுடைய காலகட்டமாக இருப்பதால் புதன் சகோதர வழி கிரகம் என்பதால் சகோதரங்களால் பலவிதமான இன்னல்கள் ஏற்படும், வம்பு வழக்குகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸு என்று போன்ற அலைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு மாமன் மைத்துனர்னால் ஏற்படக்கூடியது சகோதர வழியில் ஏற்பட்டு அந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்து பெரிய அளவில் வழக்கு தொடர்ந்து வழக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தடுப்பதற்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அல்லது திங்களூர் சென்று வர வெற்றி கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 17/8/2024 முதல் 12/10/2024 வரை புதனுடைய காலகட்டமாக இருப்பதால் இது நீசமடைந்து நிற்பதனால் அனைத்து வகையிலும் கவனமாக இருப்பது சிறப்பு. அதே போன்று 13/10/2024 முதல் 22/12/2024 வரை சுக்கிரனுடைய ஆதிக்கம் ஓடுவதனால் இதில் பொருள் சேர்க்கை உண்டு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு, அது ஆடு மாடு பொருள் அசையும் பொருள் அனைத்தும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் வெகு சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் இதில் நன்மைகள் ஜாஸ்தி நடக்கும். இதில் எந்த விதமான தடைகள், பாதிப்புகள், பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் எதை எடுத்தாலும் வெகு சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்பதால் நன்மைகள் ஜாஸ்தி கட்டாயம் கிடைக்கும். 23/12/2024 முதல் 28/1/2025 வரை சனியின் காலமாதலால் 8ஆம் இடத்தில் உள்ளதால் வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், எதிரிகளினால் பயம், மனபயம், மிருத்யு பயம் போன்ற நண்பர்களினாலும் இடையூறுகள், தொந்தரவுகள், பாதிப்புகள், கஷ்டங்கள், தொழில் வகையில் இடமாற்றங்கள், தொழில் வேலை இழப்புகள் ஏற்படுவதல், அடிமையாட்களினால் பலவிதமான இன்னல்கள் ஏற்பட்டு வேலை இழப்பு ஏற்பட்டு இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரியான காலகட்டங்கள் பூரா இதில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 29/1/2025 முதல் 18/3/2025 வரை சந்திரனின் காலமாக உள்ளதால் சந்திரன் 9ஆம் இடத்தில் உள்ளது. பொருள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண் வழி உதவிகள் கிடைக்கும். பணத்துடைய வருவாய் அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். 19/3/2025 முதல் 9/4/2025 வரை ராகுவின் காலமாக இருப்பதால் இதில் பூர்வீக சொத்துக்கள் அழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பலவிதமான இன்னல்களும் இடையூறுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் எல்லா வகையிலும் கவனமாக இருந்தால்தான் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.